الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصابك من مصيبة فبما كسبت أيدي الناس. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியிலே மனிதன் வாழ்வதற்கு தேவையான அளவு வெப்பத்தை விட சமீப காலமாக அதிகமாக பூமி வெப்பமடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே தமிழிலே ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் தேவையான அளவு வெப்பம் ஏற்படுவதை விட அதிக வெப்பம் என்பது பல்வேறு விதமான நெருக்கடிகளை நமக்கு ஏற்படுத்துகிறது. நம்முடைய சுய தேவைகளுக்காக பொது இடங்களுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த அளவுக்கு அதிகமான வெப்பநிலையை குறித்து மருத்துவ உலகம் சொல்கிறது, மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை வெளியே செல்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். காரணம், அந்த உஷ்ணத்தின் காரணமாக, வெப்பத்தின் காரணமாக ஏராளமான நோய்கள் இந்த மனிதனை தாக்குகிறது. நம் தேவைகளுக்காக செல்கிறோம், நம்முடைய அலுவல்களுக்காக செல்கிறோம், நம்முடைய காசு பணங்களை செலவு செய்து அந்த தேவைகளை நாம் நிறைவேற்றுகிறோம். இருப்பினும் தேவையை விட அதிகமாக இருக்கக்கூடிய இந்த உயர் வெப்பநிலை என்பது மனிதனுடைய உடலிற்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது, நோய் நொடிகளை ஏற்படுத்துகிறது. ஏன், இதற்கான காரணம் என்ன? எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு நிறைய உயர் வெப்ப அளவு அதிகமாகுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஐநாவினுடைய புள்ளி விவரம் சொல்கிறது, இந்த தேசத்திலே, இந்த உலகத்திலே மூன்று லட்சத்தி நாலாயிரம் கோடி மரங்கள் இந்த உலகத்திலே இருந்தது.
ஆனால் இன்றைக்கு அந்த மரங்கள் அனைத்தும் நாற்பத்தி ஆறு சதவீத மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய தேவைக்காக, பணத்திற்காக, இன்ன பிற சூழல்களுக்காக இந்த மரங்கள் அனைத்தும் வெட்டி வீழ்த்தப்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு மிகப்பெரிய உயர் வெப்பநிலையை, உயர் வெப்ப அழுத்தத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹும் அதைத்தானே சொல்கிறான், மா அஸாபக மின் முஸீபத்தின், உங்களுக்கு ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் ஃபபிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் சம்பாதித்த அந்த தீமைகளின் காரணமாகத்தான், மனிதர்களுடைய அந்த செயல்பாடுகள், அவர்கள் கரங்களின் மூலமாக செய்த அந்த செயல்கள் தான் அவர்களுக்கு இந்த சோதனையை தந்திருக்கிறது. நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் உலகத்திலே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது கோடி மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுவதாக ஒரு புள்ளி விவரம் நமக்கு தருகிறது. ஐநூறு கோடி மரங்கள் புதிதாக நடப்பட்டாலும், இயற்கையாக தன்னார்வலர்களின் மூலமாக நடப்பட்டாலும் ஆயிரத்தி முப்பது கோடி மரங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த உலகத்திலே இருந்து அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. மரங்கள் அழிக்கப்பட அழிக்கப்பட மழை பொழிதல் என்பது அங்கே குறைகிறது. ஒரு புள்ளி அறிக்கை இப்படி சொல்கிறது, இந்த உலகத்திலே வசிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஈடாக நானூற்றி ஐந்து மரங்கள் இந்த தேசத்தில் இருந்தால் இது போன்ற அதிக உயர் வெப்பநிலை ஏற்படுவதை தவிர்க்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கை சேதம் என்ன தெரியுமா? கவலை என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஈடாக வெறும் இருபத்தி எட்டு மரங்கள் மாத்திரம் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறது. பிறகு எப்படி இந்த உயர் வெப்பநிலை என்பது ஏற்படாமல் இருக்கும்? நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சொல்லாடலை நாம் கேள்விப்பட்டிருப்போம், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற அந்த வார்த்தைகளை இன்றைக்கு மாற்றி ஆளுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போம் என்ற ரீதியிலே அதிகமாக மரங்களை நாம் நட்டும் வளர்க்க வேண்டும், அவைகளை பேணி பாதுகாக்க வேண்டும். இடர்பாடுகள் தரக்கூடிய, இடையூறுகள் தரக்கூடிய மரங்களை வெட்டி வீழ்த்த வேண்டிய சூழல் ஏற்பட்டால் ஒரு மரத்தை வெட்டினால் அதற்கு பதிலாக பன்மடங்கு மரங்களை நாம் நட்டு வளர்த்தால் அந்த மரங்களின் மூலமாக பல்வேறு பயன்கள் இருக்கிறது. நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சுத்தமான காற்று மரங்களின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. வெப்பத்தை தணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை அல்லாஹ் மரங்களுக்கு கொடுத்திருக்கிறான். நிலத்தடி நீரை பாதுகாக்கிற அந்த ஆற்றலை அல்லாஹ் மரத்திற்கு வழங்கி இருக்கிறான்.
மழை அதிகம் பொழிவதற்கான பல்வேறு காரணங்களில் அதிக மரங்கள் இருக்கிற பகுதியிலே அதிக மழை பொறும் என்று பொழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக் என்று தற்காலத்தில் சொல்லப்படக்கூடிய இந்த வெயிலின் மூலமாக ஏற்படக்கூடிய நோய்கள் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஐந்து பலன்களும் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னமும் இன்னமும் ஒரு மனிதனுக்கு தேவையாக ஒரு மனிதனுக்கு தோதுவாக இருக்கக்கூடிய ஈடாக இருக்கக்கூடிய நானூற்றி ஐந்து மரங்கள் என்ற தேவை இருக்கிற போது வெறும் இருபத்தி எட்டு மரங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை தருகிறது. எனவே இன்றைக்கு நாம் சந்தித்திருக்கக்கூடிய இந்த உயர் வெப்ப நிலைக்கு காரணம் மரங்களை நாம் அழித்ததுதான் என்பதையும் இங்கு நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தேசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்திலே வாழுகிற போது மரங்களை வளர்ப்பதிலே நாம் அதிக கவனத்தை செலுத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நம் முன்னோர்கள் காசு கொடுத்து தண்ணீரை வாங்கினார்கள் என்று எங்காவது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? தேவை என்றால் கிணறுகளை வெட்டி அவர்கள் அன்பளிப்பாக கொடுத்திருப்பார்கள். காசு கொடுத்து தண்ணீரை வாங்கியதாக நம் முன்னோர்களின் வரலாறு இல்லை. இன்றைக்கு யோசித்து பாருங்கள், காசு கொடுத்து தண்ணீரை நாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? நிலத்தடி நீரை பாதுகாக்கக்கூடிய மரங்களை வளர்க்காமல் விட்டதனுடைய விளைவு நிலத்தடி நீர் பற்றாக்குறை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் நம் சந்ததிகள் நாம் சுவாசிக்கிற ஆக்சிஜனை கூட மரங்கள் வெளிப்படுத்துகிற அந்த ஆக்சிஜனை காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்முடைய சந்ததிகள் தள்ளப்படுவார்கள் என்கிற அபாய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருப்பதை நாம் புரிய வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு மரங்களை வளர்ப்பதிலே நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை அதன் பக்கம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மிகப்பெரிய ஸ்பேஸ் எல்லாம் தேவையில்லை. உலகத்திலே ஆலமரத்தை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய மரம், பெரிய விழுதுகளை கொண்டு பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது. அந்த ஆலமரத்தினுடைய விதை மண்ணிலே படுவதற்கு மிகப்பெரிய பரப்பளவு தேவையில்லை. ஒரு பிடி கை மண்ணிலே அந்த மரத்தினுடைய விதைகளை நாம் தூவினால், அந்த மரத்தை நாம் நட்டு வைத்தால் அது பூமியிலே நன்றாக வேர் பிடித்து மிக பரந்த விழுதுகளை கொண்ட மரமாக நமக்கு காட்சி தருகிறது. இந்த மரம் சொல்ல வருகிற செய்தி என்ன தெரியுமா? விதைகளை நீங்கள் விதைத்தால் நாங்கள் வளர்வதற்கு தயாராக இருக்கிறோம், விதைப்பதற்கு உங்களுடைய கரங்கள் தயாரா என்கிற படிப்பினையை இன்றைக்கு விதைகள் மறைமுகமாக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே உயர் வெப்பநிலையை சந்தித்து பல்வேறு விதமான நோய்களை பெற்று மழை இல்லாமல், மழை பொழிவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வெப்பமான சூழ்நிலையிலே நாம் மரங்களை வளர்ப்பதிலே மிகவும் கவனம் கொள்ள வேண்டும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கை வளங்களை பாதுகாத்து இறை அருளை பெறுவோம் என்கிற அந்த வாசகங்களை கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இனி நாம் வளர்க்க இருக்கிற அந்த மரங்களின் மூலமாக நம் சந்ததிகளையாவது இது போன்ற உயர் வெப்ப அழுத்தங்களிலிருந்து, உயர் வெப்பத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்கிற அந்த முயற்சிகளுக்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொல்லுங்க.